இயக்குனர் atlee அவர்கள் தெறி படத்தோட ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜான் படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல திரும்பவும் thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது தெறி படத்தோட ஸ்கிரிப்டை நான் thalapathy கிட்ட கொண்டு போகும்போது அவரு ரொம்பவே யங்கா சாமியா இருந்தாரு. ஸோ கதைப்படி 6 வயசு குழந்தைக்கு அப்பாவா நடிக்கணுன்றப்போ இது வரைக்கும் நான் பண்ணதில்லை, கரெக்டா இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. சார் கண்டிப்பா பண்ணலாம், கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு கான்பிடென்ட்டா நான் சொன்னதால thalapathy தெறி படத்தை கமிட் பண்ணாரு. ஸோ இந்த பேபி ஜான் படத்தோட கதையை வருண் ஜவான் அவர்கள்கிட்ட சொல்லும் போதும் கிட்டத்தட்ட சேம் ரியாக்ஷன் தான். ஸோ வருண் ஜவான் அவர்கள்கிட்டயும் நான் கான்பிடென்ட்டா சொன்ன உடனே இந்த படம் உடனே டேக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஜவானுக்கு அப்புறம் நீங்க இயக்க போற படம் எது அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் சில வாரங்கள்ல அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும், கண்டிப்பா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்தியாவோட ஒரு பெருமைக்குரிய படமா அது இருக்கும், அதுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி அவரோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பத்தியும் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆக்சுவலா thalapathy and Shahrukh Khan அவர்களை வச்சுதான் atlee அவர்கள் கதை ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. பட் thalapathy அரசியலுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டதால இப்போதைக்கு இந்த கதையில சல்மான் கான் அண்ட் கமல் அவர்கள் நடிக்க போறதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ thalapathy Shahrukh Khan படம் மட்டும் அமைஞ்சிருந்தா தமிழ் சினிமாவுக்கு ஒரு 1000 கோடி படம் அமைஞ்சிருக்கும். ஏன்னா 1000 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்ல ரீச் பண்றதுக்கு ஒரு டிஃபரெண்டான கேப்பபிலிட்டி வேணும். ஏன்னா இது வரைக்கும் 1000 கோடி ரீச் பண்ண படங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தா அதுல ஒரு 2-3 படங்கள் தான் ஓரளவுக்கு ஒர்த்தா இருக்கும். மற்ற எல்லாமே கிரிஞ்சி கமர்ஷியல் மசாலாவா தான் இருக்கும். பட் அந்த ஃபார்முலாவை கிராக் பண்ணி பண்றதுமே ஈஸி கிடையாது. ரீசெண்டா கங்குவா, இந்தியன் 2ல அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆச்சு. ஸோ atlee, புஷ்பா இயக்குனர்லாம் அந்த ஃபார்முலாவை கரெக்டா கிராக் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற இயக்குனர்கள். அதாவது இவங்க படங்கள் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் மோசமான விமர்சனங்கள் தான் வரும். பட் ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வேற லெவல்ல போகும். அதுக்கான காரணம் ஓவராலா பிஎன்சி ஆடியன்ஸ் தான் அதிகம். அண்ட் thalapathy ட்ரோலுக்கு உள்ளானா கூட பைரவா, வாரிசு மாதிரியான படங்களை தொடர்ந்து பண்ணதுக்கு அதுதான் காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.